வணக்கம் நண்பர்களே, 11/1/2026 KL guessing தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 10ஆம் தேதி என்ன ரிசல்ட் கொண்டு வந்தோம்னு பார்த்தோம். 10ஆம் தேதி 494 ரிசல்ட்டு. ஏ போர்டு 99 0ன்னு கொடுத்தோம். பி போர்டு 4 2ன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் 9 4 எடுத்திருக்கோம். ஆனால் கரெக்டாக போர்டு வைஸ் எதுவும் பாஸ் ஆகலை. ஏபிபிசிஎஸ்ல எதுவும் பாஸ் ஆகலை. ஆனால் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. இது வந்து ஒரு நல்ல வின்னிங் தான் நண்பர்களே. இதே போல் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி SM 37, A board 5 2 4, B board 3 1, C board 0 6ன்னு கொண்டு வந்திருக்கோம். 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 5 3 0, 2 3 0, 5 1 6, 2 1 6. ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 53 65 63 35 56 36 85 06 86 80 01 81 58 60 68 08 10 18. அதே போல் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். இங்கே வந்து ஏ போர்டு 4 மட்டும் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்கோம். எதுக்காக கொண்டு வந்திருக்கோம்னா, நேற்று டபுள்ஸ் அடித்தனால 4 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்த்து ரிசல்ட்டில். இது வந்து ஒரு கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது நண்பர்களே. இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம்.